எல்லோருடனும் அன்பாக இருப்பது எளிதே என்றாலும் அடுத்தவர்களை புரிந்து கொண்டால்தான் அன்பை நம்மால் வெளிப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் கடினமாக தெரிகிறது என்பது கேள்வி. இல்லை சிம்பிளா சொல்லணும்னா அடுத்தவங்களை புரிஞ்சுக்காம நம்ம அன்பை நம்ம எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது கேள்வி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தவங்களை புரிஞ்சிக்கவே முடியாதுன்ற அடிப்படையில நீங்க எல்லாருமே என்ன சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் அன்பாக இருங்கள், அன்பாக இருந்து கொண்டு உங்களுக்கு என்ன தோன்றதோ அதை வெளிப்படுத்துங்க, தப்பே இல்லை. ஏன்னா கண்ணனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல விருப்பு வெறுப்பு இல்லாமல் அன்பில் இருந்து கொண்டு நீ 100 பேரை கொலை பண்ணினாலும் தப்பில்லைன்னு சொல்லிட்டானா இல்லையா? So therefore ensure your love alone. நீங்கள் அன்பை மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள், பின்பு உங்களுக்கு தோன்றியவாறு வெளிப்படுத்திட்டு சென்று கொண்டே இருங்கள். ஏன்னா அடுத்தவன் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அவன் முதல்ல வந்து இப்படி எனக்கு அன்பு காட்டணும்னு எதிர்பார்ப்பான், நீங்க அதே மாதிரி காட்டிட்டு இருந்தா எனக்கு அப்படி காட்டணும் அப்படின்னா, அப்படி காட்டிட்டு இருந்தா இப்படி காட்டணும் அப்படின்னு. It is impossible to express our love the way they expect, and that is not necessary also அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க. மேஜரா உங்க ஆன்சர்ஸ் எல்லாமே அப்படிதான் இருந்தது. என்னுடைய ஆன்சரும் கிட்டத்தட்ட நான் அதே தான் சொல்ல போறேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதுக்காக டோட்டலா we cannot neglect others. லவ்னாலே automatically we try to understand others தான். எனக்கு வந்து பிடிக்கும், எனக்கு இப்படித்தான் தெரியும், அதனால நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் அன்பை காட்டுவேன் அப்படிங்கிறது பேர்ல அன்பு இல்லைங்க. அன்புன்னா இரண்டு மனங்கள் அப்படிங்கிறது இணைதல். அவன் வேற நான் வேற அப்படிங்கிற ஃபீல் இல்லாததுக்கு பேரு லவ். அவனையும் நானும் ஒன்னா பாக்குறதுக்கு பேரு லவ். அப்படி இருக்கும்போது அவன் மனசை நான் புரிஞ்சுக்காமலே நான் லவ்வை காட்டணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். அப்படி லவ்ல இருக்கிறவன் நினைக்க கூடாது, மாட்டான். சரியா? ஃபர்ஸ்ட் திங், நம்ம அன்பு காட்டுறதுக்கு முன்னாடி அவர்கள் யார், அவர்கள் எப்படி, அவர்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எவன் ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டு லவ் காட்டுறானோ அவன் தான் உண்மையான அன்பில் இருக்க முடியும். ஸோ ஏன் லவ்னாலே அவன் வந்து ஹியூமன் பீயிங், அவன் வந்து அக்ரிணை பொருளா என் இஷ்டத்துக்கு நான் அன்பை காட்டிட்டு போறதுக்கு? அவர் உணர்வுள்ள ஜீவன். ஒவ்வொருத்தரும் யூனிக்ல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு நான் எப்படி அன்பு காட்ட வேண்டும் என்பது அவர்கள் தன்மையை உணர்ந்துதான் காட்ட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்ட். ஆனா பிரச்சனை என்னன்னா, அது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்ல எனக்கு எப்படி தோணுதோ அதை தான் நான் பண்ண முடியும் இல்லையா? இப்ப எனக்கு ஒரு இமேஜ் ஃபார்ம் ஆகும், அவங்கள பாக்குறேன், நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்றேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ற ட்ரை பண்ணும்போது இவங்களுக்கு அடிச்சு சொன்னாதான், நான் தான் ஆசிரியர்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு அடிச்சு சொன்னாதான் மண்டையில ஏறும் அப்படின்னு சொன்னா அப்போ அந்த ஆசிரியரானவன் அடிச்சு சொல்லணும். இன்னொரு இடத்துல பாக்குறேன், இவனுடைய ஈகோ லெவலுக்கு இவனை வந்து லேசா கொஞ்சம் புரிய வச்சாலே, கொஞ்சம் மெதுவா சொன்னாலே, தப்பு பண்ணும்போது ப்ராப்பரா வந்து என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி சொன்னாலே இவனால கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு தோணுச்சுன்னா அவனை வந்து என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரலாம்.
அவனுடைய ஈகோ லெவலை பார்க்கும்போது அவனை நொறுக்கி எடுத்தாதான்டா இவன் வருவான்னு தோணுச்சுன்னா நொறுக்கி எடுத்துடலாம். ஸோ இங்க வந்து அவன் என்கிட்ட என்ன சொல்றான் அப்படிங்கிறத விட எனக்கு அவனை பத்தி என்ன புரிஞ்சது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்களுக்கு நான் எப்படி சொன்னா அது பெட்டரா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா நம்ம அன்புங்கிறதே அவர்கள் நலனுக்காக அவர்கள் மகிழ்ச்சிக்காக காட்டுறதுக்கு பேர் தான் அன்பு. என்னுடைய மகிழ்ச்சி அதன் விளைவாக ஆட்டோமேட்டிக்காக வருவது. அவர்கள் மேல் நான் அன்பை காட்டும் போது, அவர்கள் மேல் நலனை நான் வைக்கும் போது, அவர்கள் நலம் வாழ நினைக்கும் போது, அதற்காக நான் செயல்படும் போது எனக்கு அஸ் ரியாக்ஷனா அன்பு, எனக்கு மகிழ்ச்சி வரும். அப்போ என்ன பண்ணணும்? அவர்களை மகிழ்வூட்ட வேண்டும் என்றால் அவருடைய அகங்காரத்தை அழிக்க வேண்டும். அதுதான் வந்து மகிழ்வூட்டுறதுக்கு உண்டான ஒரே டெக்னிக். கீதையில கண்ணன் சொல்லியிருக்கிறது, ஈகோ டெஸ்ட்ராய் ஆனா மட்டும்தான் போகும். அந்த ஈகோவை டெஸ்ட்ராய் பண்றதுக்கு எனக்கு என்ன டெக்னிக் தெரியுமோ அந்த டெக்னிக்கை வச்சு ஈகோ டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படிங்கிற அந்த லவ்வை நான் காட்டணும். அவ்வளவுதான். சரியா? இப்போ அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி இருக்குமானா கண்டிப்பா ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த விஷயத்துல பூபதி நான் சொன்னதோட கொஞ்சம் மாறுபாடு வர்ற மாதிரி இருக்குன்னா நீங்களாம் தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நான் வந்து ஜடப்பொருள் கிடையாது. I have a human, I mean எனக்கு ஒரு உணர்வுகள் இருக்கின்றன அப்படிங்கிறப்போ எல்லாரையும் ஒரே மாதிரி பஞ்சபூதங்கள் ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஞானி எல்லாமாகவும் இருக்கும் வல்லமை படைத்தவனாக இருக்கின்றான். ஆதலால் எதிராளியையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அவனால் அன்பு காட்ட முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா? அப்படி இருக்கிறதுனால அவர்களுக்கு எது நல்லது, அவர்கள் வந்து வாய் திறந்து கேட்கலாம், எனக்கு இதுதான் நல்லது, எனக்கு இப்படி சொல்லுங்க. அதை கேட்கணும்னு அவசியம் இல்லை. என் மண்டைக்கு, என் நாலேஜுக்கு, என் இமேஜுக்கு அவர்களுக்கு எது நல்லதுன்னு நான் புரிஞ்சுக்கணும். அதை நான் வந்து வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்தும் போது சம்டைம்ஸ் அவங்க வந்து கஷ்டப்படலாம், அவங்க அழலாம், அவங்க என்ன வேணா பண்ணலாம். பட் இருந்தாலும் அவர்களுக்கு நான் நன்மை செய்தேன் என்ற பூரிப்பிலே நான் ஆனந்தமாக வாழ முடியும். அவங்க அழுதுட்டாங்களே, நீ எக்ஸ்பிரஷன் தப்பா பண்ணிட்ட. நான் எக்ஸ்பிரஷன் தப்பாவே பண்ணல. அவர்களுடைய இமேஜ்ல எனக்கு, அதாவது அவர்களை பத்தின என்னுடைய புரிதலில், என்னுடைய புரிதல் தப்பா இருந்துச்சுன்னா நான் திருத்திப்பேன். அதுக்காக நான் அடமெண்டா கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி இருப்பேன்னு கூட சொல்லக்கூடாது. நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், டாக்டர்ஸ் என்ன பண்ற ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறான், அந்த மாத்திரை வேலை செய்யலைன்னு ஒரு மாத்திரை கொடுக்குறது உண்டு. சரியா? அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இமேஜ்ல இருக்கோம், அந்த இமேஜுக்கு இதுதான் டேப்லெட்னு கொடுக்குறோம், அந்த இமேஜ் அந்த டேப்லெட் வேலை செய்யல. இமேஜ் மாறுனா வேற டேப்லெட் கொடுக்கலாம். அதே இமேஜ்ல இருக்கிற வரைக்கும் டேப்லெட் மாற வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு அந்த டேப்லெட் பிடிக்கலன்னா வேற டாக்டர் கிட்ட போக வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் வருமே தவிர நம்ம கிட்ட கன்ஃபியூஷன் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா? சோ என்னுடைய ஆன்சர் என்னன்னா, அன்பா இருத்தல் என்பது மிகவும் முக்கியம். அன்பாய் இருத்தல் என்றாலே அடுத்தவர்களையும் புரிந்து கொள்ளுதல் என்று அதில் அடங்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிதல் தவறாக இருக்கலாமே, இருக்கலாம். ஆனால் புரிந்து கொள்ள முயற்சி செய். நீ அன்போடு புரிந்து கொள்ள முயற்சி செய்து அது தவறாக இருந்தாலும் பரவாயில்லை. புரிஞ்சுக்கவே மாட்டேன், இவன் எப்படி போனா எனக்கு என்ன, எனக்கு இப்படித்தான் அன்பு காட்ட தெரியும், நான் இஷ்டத்துக்கு காட்ட முடியாது.
லைக் இந்த ஜெர்மன்ல எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம், இந்தியன்னு சொன்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி அன்பு காட்டுறதுதான் எனக்கு தெரிஞ்ச முறைன்னு நினைக்கிறேனே தவிர, எனக்கு இப்படித்தான் காட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போறதை விட நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா புரிதல்ல மேபி தப்பு இருக்கலாம், தப்புன்னா நம்ம திருத்திக்கலாம். சரி ஓகே, இனிமே அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இந்த மாதிரி அவங்களுக்கு அன்பை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு இமேஜ் மாறினா ட்ரீட்மெண்ட்டை மாத்திக்கலாம். இமேஜ் மாறாத வரைக்கும் நம்ம இமேஜ்ல இருந்துகிட்டு போகலாம். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வர போறாங்க, இல்லைன்னா அடுத்த ஆள்கிட்ட போக போறாங்க. ஸோ அன்பை அடுத்தவர்களை புரிந்து கொள்ளாமலேயே வெளிக்காட்ட முடியுமா அப்படின்னா, புரிந்து கொள்ள முயற்சி செய். உனது புரிதலில் என்ன தோன்றதோ அப்படி வெளிக்காட்டு. அது தப்பு ரைட்டை பத்தி கவலைப்படாத. ஏன்னா முழுமையான அன்புல நீ தப்பு கூட பண்ணலாம். நான் அன்பா இருந்தேன் அப்படின்னா மேக்சிமம் தான், எதுக்குமே கேரண்டி கிடையாது. அன்பா இருந்தா மேக்சிமம் அவங்கள ரைட்டா புரிஞ்சுக்க முடியும். பட் ஏன்னா அவங்களே கன்ஃபியூசன் கண்டினியூஸா மாறிட்டு இருக்காங்க. It's totally impossible to predict who, யார் எப்படின்றது. இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கிற பார்த்து இனி இமேஜுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், நாளைக்கு மாறிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஹைலி கன்ஃபியூஸ்டான டேர்மா இருக்கிறதுனால அதுக்காக புரியாமலே போறது அப்படிங்கிறதும் என்னை பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனமாக நினைக்கின்றேன். புரிந்து கொள்ள முயற்சி செய். அந்த புரிதலிலே உனக்கு என்ன மாதிரி அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்படி வெளிப்படையாக தோன்று. அதில் வெற்றி கிட்டினாலும் தோல்வி கிட்டினாலும் கவலையை அன்பை, அதாவது கடமையை செய், பலனை எதிர்பாராது. இப்ப கடமைங்கிறத அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் நீ வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது கடமையில அடங்கிடுது. புரிஞ்சுக்கிட்டு வெளிப்படுத்தின, ஆனா அது ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆனதுக்கு நமக்கு என்ன கவலை? அன்புங்கிறது அன்போடு கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே இருந்ததுதானே அன்பு. பலனை எதிர்பார்த்தாலே அப்புறம் இல்லங்கள்ல அது அடிக்ஷன்ல ஆயிடும். இப்போ பலனை எதிர்பார்க்காம போயிட்டே இருக்கலாம். சம்டைம்ஸ் ப்ரொசீஜரை சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய ப்ரொசீஜரை சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அது ரிசல்ட்ல லாக்னால இல்லை, அதோட அண்டர்ஸ்டாண்டிங்னால. எகெயின் அந்த ப்ரொசீஜரை பண்ணிட்டு போயிட்டே இரு, ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாம. இங்கே அன்பா இருப்பது எந்த குழப்பமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. சுலபமாக நாம் அன்பை காட்டிவிட்டு செல்லலாம். இதுதான் என்னுடைய பதில்.